கடலூர் மாவட்டம் லால்பேட்டையைச் சேர்ந்த அப்துல் அஜித் என்பவர் கடந்த 30 ஆண்டு காலம் அபுதாபியில் பணி செய்து சொந்த ஊர் திரும்பிய நிலையில் கும்பகோணம் சோழபுரம் கிராமத்தைச் சேர்ந்த முகமது சுகல் என்பவரிடம் 2.5 கோடி பணத்தை இழந்துள்ளார். முதலமைச்சர் குடும்பத்தை தனக்கு தெரியும் என்றும் பயறு வகைகளை லூலு மாலுக்கு ஏற்றுமதி செய்தால் 40% லாபம் கிடைக்கும் என்று கூறியும் பணம் பெற்றதாக அப்துல் அஜித் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் முகமது சுஹைல் தனக்கு கொலை மிரட்டல் விடுவதாக கூறியுள்ள அவர் தன்னிடம் ஏமாற்றிய பணத்தை திரும்ப பெற்று தரும்படி போலீசாரிடம் புகார் மனு அளித்துள்ளார்.
பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேன், பொங்கல் தொகுப்பு வழங்குறேன், இதில் வந்து நமக்கு இதில் வந்து நீங்கள் முதல்ல போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல லாபங்க தரேன். முதல்ல ஒரு ஃபேமிலியை வந்து இதில் வந்து இழுத்து அவங்களுடைய இதை தான் இதை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால அதை வச்சு செஞ்சாக்கா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அக்கௌண்ட்லேருந்து பணத்தை 1,65,00,000 ரூபா ஃபர்ஸ்ட் வாங்கிட்டாரு. இது இல்லாத அபுதாபியில் உள்ள லூலு சென்டருடைய ஓனர் முகமது யூசுப் அலிங்கிறவரை வந்து அறிமுகப்படுத்துகிறோம், டெல்லிக்கு உங்களை வந்து அக்ரிமெண்ட் போடுறதுக்காக கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு என்னை திருச்சி, சென்னை, டெல்லி வரலையும் ஃப்ளைட்டில் கொண்டு போய் அங்கே உள்ள ஒரு ஹோட்டலில் தங்க வச்சு ஒரு BMWல வந்து 2 பேர் வந்தாங்க. என்னுடைய அக்கௌண்ட் வந்து லாக் ஆயிடுச்சு, ஸ்கூட்னி போட்டாங்க, இதை லாக்கு ஓப்பன் பண்ணுனாக்கா இதுக்கு வந்து 1 கோடி ரூபா வேணும்னு சொல்லிட்டு திரும்ப என்கிட்ட பணத்தை யார்ட்டையாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாத்துலேயும் கடனாகவும் என்னுடைய சொந்தக்காரன்ட்ட நகை வாங்கி பேங்க்ல அடமானம் வச்சும் பலத்தையும் பணத்தை வாங்கி விட்டு கொடுத்துட்டேன். இது போக போக தான் தெரியுது இது வந்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிற தெரிஞ்ச உடனே நான் என்ன செஞ்சிட்டேன், திரும்ப வந்து இவர் செக்கு கொடுத்தார் 2.5 கோடி ரூபாய்க்கு. 2.5 கோடி ரூபாய்க்கு நான் செக்கை போய் பேங்க்ல போடும்போது ஸ்டாப் பேமெண்ட் செஞ்சிடறாரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.